ULLAATCHI SUDAR செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா யத்திராஜன். தாம்பரத்தில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் நாய்கள் அதிகரிப்பு விரைவில் கட்டுப்படுத்த முன்மாதிரியான கருத்தடை மையம் துவங்கப்படும் என ஆணையாளர் பாலச்சந்தர் ஐ ஏ எஸ் தெரிவித்தார். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் வசந்தகுமாரி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் துணை மேயர் காமராஜ், ஆணையாளர் பாலச்சந்தர் ஐ ஏ எஸ், மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் பேசுகையில் தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் நாய்கள் தொல்லை அதிகரித்துக் கொண்டே இருப்பதாகவும் காலிமனைகள் சுத்தம் செய்யாததால் பாம்புகளின் அச்சம் உள்ளதாக தெரிவித்தனர். இதற்கு ஆணையாளர் பாலச்சந்தர் நாய்களை பிடிக்க ஒரு வாகனத்தில் ஐந்து பேர் நியமிக்கப்பட்டு நாய்களை பிடிக்கவும், நாய்களுக்கு என தனியறை அமைத்து ஆயிரம் நாய்கள் கருத்தடை செய்யவும், கருத்தடை செய்த நாய்கள் அதே பகுதியில் சென்றுவிட வேண்டும், இதற்கு நவீன முறையில் முன்மாதிரியான கருத்தடை மையத்தை விரைவில் அமைக்கப்படும் எனவும், காலி மனைகளை சுத்தம் செய்யாத நில உரிமையாளர்கள் மீது தகுந்த எச்சரிக்கை நோட்டீஸ் அனுப்பப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என ஆணையாளர் பாலச்சந்தர் தெரிவித்தார். தாம்பரம் மாநகராட்சியில் மாமன்ற உறுப்பினர்களின் குறைகளை விரைவில் தீர்க்கப்படும் என ஆணையாளர் பாலச்சந்தர் ஐ ஏ எஸ் தெரிவித்தார்.
சூப்பர் சக்கர் வெஹிக்கிள் ஒன்று நீங்க அலாட் பண்ணிருக்கீங்க. பிரச்சனையே பாத்தீங்கன்னா மண்டலம் இரண்டுல இருந்தும் மண்டலம் மூணு வழியா தான் பாத்தீங்கன்னா அதிக பாதாள சாக்கடை வந்து நமக்கு டிஸ்போசல் ஆகிட்டு இருக்கு. அதனால சூப்பர் சக்கர் வெஹிக்கிள் மண்டலம் மூணுக்கும் ஒரு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு என்னோட கோரிக்கை வச்சிருந்தேன்.
இருக்காரு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்காரு. திருப்பி ஒன்று பத்துல இருந்து புதுசாக இருக்குது. ஒரு மாதம் டைம் இருக்குது. டெண்டர் விட்டு புதுசாக வைங்க.
பர்சன்டேஜ் கூட இடம் கிடையாது. அதனால இதை நம்ம பண்ணா மட்டும்தான் நம்மளுடைய கார்பரேஷன் நம்மளுக்கு வந்துட்டு இப்ப அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்துட்டு ஆடட் ஏரியாஸ் வரப்போகுது சொல்லிக்கிறேன். வருவாயை பொறுத்தளவுக்கு நம்ம எவ்வாறு பெருக்க வேண்டும் என்பதை நம்ம மாண்புமிகு மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் பல முறை சொல்லியிருக்காங்க.
மா மாடெல்லாம் பிடிச்சி போகிற இடத்துல போகிறோம் சார். அதான் நாயெல்லாம் பிடிச்சி என்ன போட்டு கொஞ்சம் இது பண்ணுறப்பல ஒரு எதுனா ஒரு விதமான.
இல்ல, இப்ப இந்த நாய்கள் கருத்தடையை பத்தி ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் இந்த நேரத்துல. நம்ம சேர்மன் மண்டல குழு தலைவர் எழுப்புனதுனால இந்த நாய்களை பொறுத்தளவுக்கு இப்ப வந்துட்டு நம்மளுக்கு
இருப்பினும் எங்கள் பகுதியில் கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்கு. மழைநீர் கால்வாய் மேல மூடியெல்லாம் உடஞ்சிருக்குன்னு ஆணையாளர் அவர்கள் தெரிவித்த அமைத்து கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் என் பகுதியில் மாணவர்கள் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் வராங்க. தெருநாய்கள் அதிகமா இருக்கு. பெரியவங்க நாயை பார்த்து தூரம் போகலாம், குழந்தைங்க மாட்டிக்கும். கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து எங்க பகுதி கல்வி நிறுவன பகுதிக்கு மட்டும் தெருநாய்களை அப்புறப்படுத்த பாருங்க. ஏன்னா ஒரு நாய்.